சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே.
சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே, கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே, கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே. சின்ன சின்ன பம்பரம் வண்ண வண்ண பம்பரம் கன்னம் போல மின்னுதே, கடைந்த இந்த பம்பரம் சாட்டை சுற்றி வீசுவேன் சுழன்று என்னை கவருதே.